Welcome to our channel. தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எபிசோடில் என்னென்னா, கதிர் சொல்லிக்கிட்டு இருப்பான்ல, நான் போகிறேனே உள்ள அப்படின்னு பிளான் பண்ணி ஞானத்தை போட்டு விட்றாரு குணசேகரன். எனக்கு தெரிஞ்ச பார்கவி அப்பாவையும் பார்கவியும் அவர் எதுவுமே பண்ணலை. கதிரும் அறிவு கேங்கும் சேர்ந்து தான் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. அவனா கௌரவம் கௌரவம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படின்னு அவரே போய் ஜெயிலில் இருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு ஞானத்தை போட்டு விட்டுறாரு. அவர் என்ன சொல்கிறான்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு வழியாக போலீஸும் வந்துடுறாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. நானும் அவங்க அம்மாவை பார்த்தோன்னே உடம்பு பார்த்துக்குமான்னு சொல்லி அழுகுறாரு. இதையும் பேசி இந்த அம்மா அநியாயத்துக்கு நம்ம டென்ஷன் ஆக்குது. ரவியும் ஜீவானந்தத்தையும் எப்படியாச்சும் அவளுக்கு முன்னாடியே வச்சு தூக்கிடுங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உங்கள் டீமை தான்டா ரொம்ப நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. என்னமோ பெரிய இந்தியா பாகிஸ்தான் டீம்ங்கிற மாதிரி இன்னும் எல்லாத்துக்கும் சரிக்கா சரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சக்தி எங்கேருந்தோ வரான். ஓடி ஒளிஞ்சிட்டி அப்படின்னு சொல்லி குணசேகரன் கேட்குறாரு. அதில் சக்தி இல்லை, இல்லைன்னா சக்தியை பலிகாடாக்கிட்டு போகிறாங்க குணசேகரன். அவர் நல்ல ஒரு மாதிரி பேசி வர சொல்லிட்டு கொண்டு போட்டு தம்பியெல்லாம் பலிகாடாக்கிடுவார். மகள்கள்லாம் அங்கே தான் இருப்பாங்க. ஆனந்தத்தையும் பார்கவியும் லேடி லாயர் பாதுகாப்பாக வர சொல்லியிருப்பாங்க. வீட்டில் வாதம் ஆரம்பிக்கிறாங்க. சேகரனும் ஒரு தம்பியும் அருவியும் அவங்களோட ஆளும் சேர்ந்து ஒரு அப்புறாணியை போய் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணுறாங்க. எதிரில் வாதாடுறவர் சாட்சி எங்கே, பார்கவி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க லேடி லாயர். ஜீவானந்தன் தான் பார்கவி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இருக்கும்போது அந்த ரவுடியெல்லாம் சேர்ந்து மறைச்சிடுறாங்க. ரவுடி கூடலாம் சண்டை போட்டு பார்கவி கோர்ட்டு கூட்டிகிட்டு போவாரா? அறிவு சொன்ன மாதிரி கடத்திட்டு போயிடுவாங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே கோர்ட்டுக்கு போனாலும் உண்மையை சொல்லுவாளா இல்லை நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லி பின் வாங்கிடுவாளா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யார் உள்ளே போனால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி நீங்கள் நினைக்கிற பேரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.